எந்த ஊர் உங்க ஊர் எஸ்டிஆர்? ரோசி the legend. AK நீங்களா? எஸ்டிஆர் 43 ஏகேவா நீங்க? இல்ல விஜய், பார்க்கல விஜய். நீங்க பார்த்துட்டீங்களா? ரயான் தளபதி மூவி தான் இருந்தது. ரிலீஸ் ஆயிடுச்சா?
தெரியலையே.
தெரியல ஜேகே. ஏகே வேற ஒரு ஐடியிலேருந்து வருவாங்க. சாவடிச்சப்பட்டி. அப்போனா ஏகே தான், ஆதி தான். சகுந்தலா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். வேற லெவல் தனுஷ் ஆக்டிங். தனுஷ் படமா?
தனுஷ் படம்.
போங்க ஜி.
விஜய் படம் போடுறேன்றாரு.
ஏகே என்ன ஐடி நிறைய வச்சிருக்கீங்க போல இருக்க கைவசம்.
ஏகே ஜேகேவா பாருங்க. பாவம்ல.
படம் பார்த்துட்டீங்களா விஜய்? அது தெரியும், பட் ஆனா ஹீரோ யாருன்னு தெரியாது, அதனால கேட்டேன். ஏகே ஆதி ஓகேவா? யாருன்னா கிண்டலா? I know AK தானே பண்ணீங்க, எனக்கு தெரியும். கண்டுபிடிச்சிட்டோம்ல. சரி, இல்லைன்னா விடுங்கப்பா, எதுக்கு சும்மா போட்டு.
யார் அது வாயை மூடி சிரிக்கிறது?
யோசிக்கிறேன். யார்? JK.
JK.
Okay okay Vijay, okay. நான் இன்னும் படம் பார்க்கல.
ஜேகே என்ன பட்டாசு வெடிக்குது? பட்டாசு பாருங்களா?
எனக்கு வேணாம்ப்பா. No, I am only one real ID STR. சரி, okay STR, okay, no don't worry, no problem, just leave. Shakuntala sister, நான் சென்னை தான்.
ஜேகே என்ன யோசிச்சுட்டே இருக்க மணிக்கணக்கா?
ஜேகே, அதான் ஒரு முடிவுக்கு வா ஜேகே. ஜேகே டிபியா மாத்தல, டிபி மாத்து.
ஜேகே, உன் டிபி தானே வச்சிருப்ப, என்ன டிபி இப்போ சேஞ்ச் பண்ணிருக்க? எஸ்டிஆர் கமெண்ட். ஓ, செக் பண்ணு, செக் பண்ணு. Hello Harish. I know ஆதி, நீங்க தான் அது எனக்கு தெரியும். நல்லா இருக்கேன் ரங்கநாதன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆதி போன வருஷம் பிறந்த நாளுக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னீங்க.
இந்த வருஷம் சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை.
யார் கமெண்ட்மா?
ஆதி.
இல்லையே. நான் எப்ப தூங்குனா?